அன்பு உறவுகளே, மஹாளய என்றால் கூட்டமாக வருதல் என்று பொருள். ஆம், மறைந்த முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேரக்கூடும் காலம் இது. பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள். அதாவது நம் பித்ருக்கள் பதினைந்து நாட்கள் தங்கும் காலம். இது அவர்களின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும் பொற்காலம். சாதாரண அமாவாசையில் மூன்று தலைமுறைக்கு தர்ப்பணம் செய்வார்கள். ஆனால் இந்த மஹாளய அமாவாசையின் தனி பெரும் சிறப்பு என்ன தெரியுமா? தாய் வழி, தந்தை வழி முன்னோர்கள் மட்டுமின்றி உங்கள் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் கூட இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை முதலான முக்கிய நாட்களில் முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்களின் சந்ததியினர் அளிக்கும் உபசாரங்களை ஏற்று ஆசீர்வதிப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாட்களில் ஸ்ரத்தையோடு அவர்களை வழிபட்டால் தீர்க்க ஆயுள், புகழ், செல்வம், உடல் ஆரோக்கியம், இன்பம் போன்ற அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அவர்களின் ஆசியை எல்லோரும் பெறலாம். உங்கள் எதிர்காலம் நிச்சயம் சுபமாக அமையும். முன்னோர்கள் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். நமஸ்காரம்.